திருச்சியிலிருந்து அசார் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, பைக்கு, கார் போன்ற வாகனங்களை லீஸுக்கு எடுத்து ஓட்டலாமா? முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து பைக்கை பெற்று மூன்று மாதம் அல்லது ஆறு மாதம் ஓட்டி முடித்த பிறகு மூவாயிரம் ரூபாய் பிடித்து கொண்டு மீதம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுப்பார்கள். காருக்கும் இது போன்றே, இது கூடுமா? இந்த லீஸ் தொழிலை ஒரு வருமானம் ஈட்டும் தொழிலாக முஸ்லீம் செய்யலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் ஒன்றும் மார்க்கத்துக்கு முரணான அம்சம் இருக்கிறதா தெரியல. ஒரு பொருளை நம்ம எடுக்கிறோம், அதுக்கான ஒரு ஒரு முதலீடாக ஒரு அடமானமாக ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிறாங்க. ஒரு முப்பதாயிரம் ரூபா அப்படின்னு வாங்கிக்கிட்டாங்க. வாங்கினதை ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து திரும்ப கொண்டு வந்து அந்த பொருளை கொடுத்த உடனே இந்த மூணு மாத காலம் நீங்கள் பயன்படுத்தினதுக்காக வேண்டி ஒரு தொகையை பிடிச்சிக்கிட்டு மிச்சத்தை கொடுத்துட்றாங்க. சாதாரண ஒரு வாடகை, ஒரு பொருளை வாடகைக்கு எடுத்தால் என்னவா தானே, வாடகைக்கு எடுக்கிறதுல யாருக்கும் டவுட் இல்லை தானே. ஒரு சைக்கிள் கடையில் சைக்கிள் வாடகைக்கு எடுத்து பிள்ளைங்க ஓட்டுறாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு இவ்வளோ, மூணு மணி நேரத்துக்கு இவ்வளவு, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும் அமைந்திருக்கிறது. இதில் ஒன்றும் மார்க்கத்துக்கு முரணான அம்சங்களோ தடுக்கப்பட்ட செய்திகளோ இருக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. அதனால தாராளமாக இந்த தொழிலை நம்ம செய்யலாம்.